ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா, எங்கள் கிராமத்தில் அடுப்பு புதுசாக செங்கங்கல் 3 கல் 3 3 கல்லாக எடுத்து அதில் அடுப்பு மாதிரி அதை வச்சு மொழுகி அதில் தான் வச்சு நாங்கள் சாமி கும்பிடுவோம், பொங்கல் பொங்குவோம். உங்கள் கிராமத்தில் எப்படி, உங்கள் ஊரில் எப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் சீட்டு அடுப்போ சிமெண்ட் அடுப்போ இல்லை சிலிண்டர்லையோ வச்சு சமைக்க மாட்டோம். கேஸ் அடுப்புலலாம் இது மாதிரி விறகு அடுப்பு, இது மாதிரி அடுப்பில் தான் நாங்கள் சமைப்போம். அதுவும் மண் சட்டி தான் வாங்கி சமைப்போம். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அடுப்பு தான் இப்போ நான் மொழுக போகிறேன். ரெடி பண்ணி இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மொழுகிட்டேன், இது ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் இது ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது வந்து இங்கே பாருங்கள் பிள்ளையார், அதையே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ 3 ரெடி பண்ணிட்டேன். இப்போ இன்னும் 3 கல் இருக்குது. இது பாருங்கள், இது ரெடி பண்ணணும். நெக்ஸ்ட் இது 2 இருக்குது பார்த்தீங்களா, இது 2 ரெடி பண்ணணும். இப்போ இது ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன், உட்காந்துட்டு இருக்கேன். உங்கள் கிராமத்துலலாம் எப்படி ரெடி பண்ணுவான்னு எனக்கு சரியாக தெரியல. எங்கள் கிராமத்தில் வந்து இது மாதிரி தான் ரெடி பண்ணி செய்வோம். கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்கும். இருந்தாலும் எனக்கு ஃபஸ்ட்லலாம் இந்த கிராமத்தில் வந்து இந்த மாதிரி அடுப்பு ரெடி பண்ணுறதெல்லாம் எனக்கு சத்தியமாக தெரிய தெரியாது, பிடிக்கவும் பிடிக்காது. போக போக பழகியாச்சு, ஏதோ அப்படியே போயிட்டு இருக்குது. உங்கள் கிராமத்தில் எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள், சரிங்களா? எல்லாருக்கும் happy Pongal, advance happy Pongal friends. Okay, thank you. இங்கே பாருங்கள், இப்போ இது இது இப்போ தான் ரெடி பண்ண போகிறேன். பாருங்கள் எப்படி ரெடி பண்ணுவேன்னு. இப்படி தான் ரெடி பண்ணணும், சரிங்களா? இது ரெடி பண்ணி இதெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். விறகெல்லாம் அங்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். விறகுல தான் சமைப்போம். சிலிண்டர்லாம் நிறைய வீடு நிறைய விதத்தில் கிராமத்தில் என்னென்ன பண்ணுறாங்களோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. எங்கள் ஊரில் இப்படி தான். இப்படி தாங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த கல்லை போட்டு ரெடி பண்ணி அதுக்கு பிறகு தான் பொங்குவோம். 3 நாளைக்கு சாணி இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்போம். அவ்வளோதாங்க. இன்னும் மொழுக வேண்டியது இருக்குது. இப்போ உங்களுக்கு டெமோ மட்டும் தான் காமிச்சேன், சரிங்களா? ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ.